Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோங்க. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் மாடி தோட்டம் வச்சுட்டோம், இல்லை தரை தோட்டம்னாலும் சரிங்க, சாதாரணமாக களைச்செடிகள் ஏகப்பட்டது வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்லேயுமே நிறைய வளர்ந்துருக்காங்க. ஆனால் என்னங்க, நான் வார வாரம் ஆன உடனே அதையெல்லாம் எடுத்து எடுத்து ஏதாவது சமைச்சிடுறேன், இல்லைன்னா பிடுங்கி போடுறோம், தேவைக்கு சமைச்சிடுறோம். ஸோ அதனால் இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். தோட்டத்தில் காமிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் உடனே உடனே சூப் போடுறதுனால இல்லை. என்ன மூலிகை அப்படின்னா குப்பை மேனி. காலையில் கூட குப்பை கீரை பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குப்பை மேனி அதோட பெயர்லேயே இருக்கு பாருங்களேன், மேனி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. குப்பையிலே தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. ஆனால் மேனிக்கு ரொம்ப ரொம்ப உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால தாங்க அப்படி ஒரு பெயர் வந்திருக்கு. மெயினாக சொல்லணும் அப்படின்னா முகப்பருலாம் வருது பார்த்தீங்களா. முகப்பரு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது வாலிப பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கும் சரி பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணம் அப்படின்னு சொன்னால் வேறு எந்த ஒரு டெர்மடாலஜிஸ்ட் யாரையும் பார்க்க போக தேவையில்லை, எந்த ஒரு க்ரீமும் நம்ம போட தேவையில்லை. இந்த குப்பை மேனி இலையை எடுத்துக்கோங்க. வேப்பிலை, துளசி இந்த 3 இலையும் சம அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா அரைச்சிக்கோங்க ரோஸ் வாட்டரில். அரைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்ரு ஊற்றாமல் ரோஸ் வாட்டர் விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃபேஸில். ஒரு அரை மணி நேரம் கழித்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. இப்படியே வாரத்தில் 3 நாள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முகத்தில் எந்த ஒரு வடு கூட இருக்காதுங்க. அதுக்கப்புறம் கண்ணுக்கு கீழே கருவளையம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கூட இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து இந்த மீசை மாதிரி பெண்களுக்கு முடி இருக்கும், அப்புறம் மூக்கு கிட்ட அந்த மாதிரி தேவையில்லாத முடிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை கஸ்தூரி மஞ்சளோட சேர்ந்து சம அளவு எடுத்து அரைச்சி பேக் மாதிரி வாரத்தில் 2 முறை பயன்படுத்தி பாருங்க, முடிகள்லாம் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அடுத்து நம்ம மிகச்சிறிய பிரச்சனை சில பேருக்கு இருக்கும், சோரியாசிஸ் ப்ராப்ளம். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் மீண்டும் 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 அவங்களுக்கு அந்த பிரச்சனை, அரிப்பு, அப்புறம் சரும அந்த ஏதாவது வித்தியாசம் தெரிகிற மாதிரியான சரும நோய்கள் அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த குப்பை மேனி இலையை காய வைத்து பொடி பண்ணி அதை நீங்கள் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிடலாம். களைச்செடியாக இருக்கிறதுனா அதை எடுத்து நீங்கள் அரைச்சி உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை உங்களுக்கு அது இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கடையில் கூட பொடியாக கிடைக்குதுங்க.
அப்புறம் பொடுகு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்காக அவ்வளோ காஸ்ட்லியாக ஆயிலெல்லாம் வாங்கி எங்கெங்கேயோ யார் யார்கிட்டயோலாம் நம்ம வந்து அதுக்குன்னு செலவு பண்ணுவோம். என்னென்னவோ ட்ரை பண்ணியிருப்போம் பொடுகுக்காக. எதுவுமே வேணாங்க. நம்ம வீட்டில் களைச்செடியாக வளருதில்ல, அந்த குப்பை மேனியை எடுத்துக்கோங்க. சம அளவு வேப்பிலையும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து ஹேர் பேக் போடுங்கங்க. ஹேர் பேக்கு வாரத்தில் 2 முறை நீங்கள் போட்டுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் 1 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அப்படி ஊற வச்சு நீங்கள் பேக்காக போட்டிங்கன்னா ஒரு ஆயிலையும் தேடி போக வேணாம். ஒவ்வொருத்தர்கிட்டையா விசாரித்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கவலைப்படவே வேணாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை மேனியையும் வேப்பிலையையும் வச்சு ஹேர் பேக் போட்டோம் அப்படின்னா பொடுகு காணாமல் போயிடுங்க. அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா சில பேருக்கு ஆறாத புண்கள், ரணம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க அப்புறம் கட்டி இருக்கும், அந்த கட்டியில் சீல் வர்ற மாதிரியான கட்டிகள் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல விளக்கெண்ணெயில் இந்த எண்ணெய் இந்த இலைகளை வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு அதுலேருந்து சாறு எடுத்து அந்த சீல் மேலேயோ கட்டி மேலேயோ ஆறாத புண்கள் மேலேயோ நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு வந்து கூட போடுங்க. போட்டுட்டு மார்னிங் அதை நல்லா கட்டி விட்டுருங்க. அப்புறம் மார்னிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த புண்கள் எல்லாம் மாறிடுங்க. அதுக்கப்புறம் சில பேருக்கு வயிற்றில் பூச்சி இருக்கும். மெயினாக வந்து குட்டி பிள்ளைங்க கேட்கவே வேணாம், வாலிப பிள்ளைங்க அவங்களுக்குலாம் வந்து பூச்சிகள் அதிகமாக இருக்கும். காரணம் வந்து அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றது, சாக்லேட்ஸ் இப்போல்லாம் கேட்கவே வேணாம், எல்லாம் ஒரே இனிப்புங்க. அந்த மாதிரி இனிப்புகளை சாப்பிட்டு வயிற்றில் பூச்சி, அது கொக்கி புழுவாக இருக்கலாம், நாடா புழு, எந்த வகையான பூச்சிகளாக இருந்தாலும் பூண்டு எடுத்துக்கோங்க, இதோட சாறு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கணுங்க. அப்படி 3 மாதம் அதாவது ரொம்ப ஜாஸ்தியாக புழு இருக்குது, அப்படி ரொம்ப கடிக்குது, வெளியில் வருந்துருது, அந்த மாதிரிலாம் குட்டி பிள்ளைங்க இருப்பாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா டெய்லியுமே ஒரு 3 டேஸுக்கு 3 டைம்ஸ்க்கு கொடுத்துருங்க. அது நல்ல க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறமா 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா பெரியவங்களும் எடுத்துக்கலாம், சின்னவங்களும் எடுத்துக்கலாம், குட்டி பிள்ளைங்களும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூச்சி இருக்கிற அந்த பிரச்சனையே இருக்காது. நம்ம போய் கடைகளில் மெடிசன் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர்ஸ்கிட்ட போகிறது, அப்புறமா நம்மளாவே மெடிக்கல்ல இருந்து பூச்சிகளுக்கு மாத்திரைலாம் போடுவோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதுவே நமக்கு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் இந்த குப்பை மேனி சாறு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சோண்டு சீரகம் எடுத்து அதையும் சேர்ந்து நம்ம பருகணும் அப்படின்னாக்க சுவாசம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடும், நெஞ்சு சளியுமே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முட்டு வலி, தசை பிடிப்பு, எலும்புகளில் வலி அவங்கெல்லாம் கூட இதை ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னாக்க, நீங்கள் வந்து பலகீரை கடைசல்லாம் செய்யும்போது கூட இந்த குப்பை மேனியை போட்டு கூட கடைசல் செய்யும் பொழுது அடிக்கடி வாரத்தில் 2 முறை 3 முறை சாப்பிடும் பொழுது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சைனஸ் ப்ராப்ளம், ஒற்றை தலைவலி, எந்த மாதிரியான தலைவலியாக இருந்தாலும் இதோட சாறை எடுத்து பற்று போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரொம்பவே ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு நிவாரணம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மலச்சிக்கலுக்கு இது நல்ல ஒரு மருந்தாக அமையும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கீரை வந்து சூப்பர் அப்படி ரெமெடி அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் உடல் வலி, சில பேருக்கு வந்து எப்போவுமே என்ன வேலையே பார்க்கலைன்னா கூட உடல் வலி இருக்கும். வேலை பார்த்தா ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு உடல் வலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நாட்டு மருந்து கடைகளில் பொடியாக கிடைக்குது. அந்த பொடியை வாங்கி வச்சுட்டு கஷாயம் மாதிரி தொடர்ந்து ஒரு 10 டேஸுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க அந்த உடல் வலியை வந்து காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ களைச்செடியாக நம்ம மாடி தோட்டத்திலையும் தரை தோட்டத்திலையும் வளர்ந்து வரக்கூடிய இந்த குப்பை மேனியினுடைய மருத்துவ பயன்கள் பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்கிறதுல எனக்கு பேர் ஆனந்தம்ங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். குப்பை மேனி செடியை எங்கே பார்த்தீங்கன்னாலும் பிடுங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டம் தரை தோட்டம் வச்சுருந்தா ஆட்டோமேட்டிக்காகவே அது வளரும். அதனுடைய படத்தை கூட நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் நம்ம தம்ப்நெயிலையும் வைக்கிறேன். நீட்டாக அதை பார்த்து வச்சுட்டு அதை நீங்கள் வளர்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாரையுமே கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.